இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் நிறைவடையும் போது இந்தியா ஐம்பத்தைந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறும் என சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அது பற்றிய செய்தி தொகுப்பு. இறுதியாக பதிமூன்று மற்றும் பதினான்காம் நூற்றாண்டில் இந்தியா ஒரு சிறந்த பொருளாதாரமாக இருந்தது. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது வரை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் உலகின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தது மூன்றில் ஒரு பங்கை இந்தியா கொண்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று வரையிலான சோசலிச மாதிரியை பின்பற்றுவதன் மூலம் இந்தியா கிழக்கு ஆசிய பொருளாதாரங்களை விட பின்தங்கியது. அதே நேரத்தில் தென் கொரியா மற்றும் சிங்கப்பூர் அனைத்தும் வளர்ந்தன. இப்போது பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக வளர்ந்து வருகிறது. இந்தியாவின் பதினேழாவது தலைமை பொருளாதார ஆலோசகராக பணியாற்றிய கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநராக இருந்துள்ளார். சமீபத்தில் அவர் இந்தியா அட் நூறு நாளைய பொருளாதார சக்தியை எதிர்பார்த்து புத்தகத்தை எழுதியுள்ளார். அந்த புத்தகத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான தனது தொலைநோக்கு பார்வையை பதிவு செய்துள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு இந்தியா ஐம்பத்தைந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறும் என்று கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து வரை வியட்நாம் போர், கச்சா எண்ணெய் பிரச்சினைகள் மற்றும் உயர் பணவீக்கம் போன்ற குறிப்பிடத்தக்க சவால்கள் இருந்தன. இருப்பினும் ஜப்பானின் பொருளாதாரம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து மடங்கு வளர்ந்தது. அதேபோல் சீனாவின் பொருளாதாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை இருபத்தி இரண்டு மடங்கு வளர்ச்சியடைந்துள்ளது. ஜப்பான் மற்றும் சீனாவுடன் ஒப்பிடுகையில் இந்தியா மூன்று புள்ளி மூன்று டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இருந்து ஐம்பத்தைந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக பதினைந்து மடங்கு வளர்ச்சியடையும் என்கிறார் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இருந்து இந்தியாவின் பணவீக்கம் படிப்படியாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. எதிர்காலத்தில் இது ஒன்று சதவீதமாக குறைய வாய்ப்புள்ளது என்றார். அதாவது ஒவ்வொரு ஆறு வருடங்களுக்கும் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரட்டிப்பாகும். இதன்படி இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு இந்தியா ஐம்பத்தைந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறும். இந்த இலக்கை அடைவதற்கு பல துறைகளில் நிலையான முயற்சிகள் தேவைப்படும் என்பதை ஒப்புக்கொண்ட கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் முறையான துறையில் உற்பத்தியை மேம்படுத்துவது அவசியம் என்று வலியுறுத்தினார். இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் பன்னிரண்டு புள்ளி ஐந்து கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பத்தைந்து சதவீதத்தை முதலீடாக பராமரிக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இந்தியா உலகளவில் மூன்றாவது பெரிய தொழில் முனைவோர் சுற்றுச்சூழல் அமைப்பாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் உலகளாவிய கண்டுபிடிப்பு தரவரிசையில் இந்தியா எண்பத்தைந்தாவது இடத்தில் இருந்தது. இந்த ஆண்டு புத்தாக்க தரவரிசையில் இந்தியா முப்பத்தொன்பதாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இதேபோல் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எளிதாக தொழில் செய்யக்கூடிய நாடுகளில் இந்தியா நூற்று நாற்பதாவது இடத்தில் இருந்தது. இந்த ஆண்டு அறுபதாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது.
இவை இந்திய பொருளாதாரத்தின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியின் தெளிவான குறிகாட்டிகளாகும். முதலீடு மற்றும் உற்பத்தி திறன் வளர்ச்சி என்பது ஒரு நாட்டின் உண்மையான பொருளாதார வளர்ச்சியாகும். இந்தியாவின் அபரிமிதமான வளர்ச்சி அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை வழங்கும் என்று கணித்த கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன், இந்தியா இப்போது தங்கள் பணத்தை பதினைந்து முதல் இருபது மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த இருபது ஆண்டுகளில் வேறு எந்த பொருளாதாரமும் இதுபோன்ற வருமானத்தை வழங்கப் போவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவில் டாலர்கள் பன்னிரண்டு சதவீத வளர்ச்சியுடன் சம்பள உயர்வு இந்தியாவில் பதினெட்டு சதவீத வளர்ச்சியாக இருக்கும். அதாவது ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை சம்பளம் இரட்டிப்பாகிறது. சுருக்கமாக, இந்தியாவில் சம்பள வளர்ச்சி அமெரிக்காவில் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். எனவே வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்திய வங்கிக் கணக்குகளில் பணத்தை சேமிக்க வேண்டும் என்று கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் பொது டிஜிட்டல் உள்கட்டமைப்பு மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி மாதிரியை நடைமுறைப்படுத்திய கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன், இந்தியாவின் பொருளாதார எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது என்றார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.